அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, புது வீடு, ரெண்டு பெட்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. நாங்கள் ஃபோன் எடுக்கலைனாலும் இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. ஒத்தி அமௌண்ட்டு ஏழு லட்சம் வரும். லீஸ் பீரியட் வந்து த்ரீ இயர்ஸ் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வரும். ஒத்தி அமௌண்ட்டு ஏழு லட்சம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு, தண்ணி பிரச்சனை கிடையாது. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கமாக தான் இருக்குது. மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். பக்கத்தில் I T company, hospital வசதியெல்லாம் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வசதியும் இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ஏழு லட்சம்தான், தனி வீடு.